ஊர் பெரியவங்களுக்கு முதல் வழி விடுங்க, அப்படியே ஒதுக்கி விடுங்க. ஊர் பெரியவங்க முதல் வெளியே போட்டேன். அப்படியே ஊர் பெரியவங்க பின்னாடி அப்படி இந்த பொம்பளை எல்லாம் கிளம்பிருங்க. அப்புறம் ஆள் நெரிச்சு போடுவாங்க, சப்பரத்துக்கு பின்னாடி போக முடியாது. அப்படியே கிளம்புங்க வெளியே. ஏய், இங்க கூட நிக்கிறாள் வெளியேறியா? நீ போனா தான் வெளியே போக முடியா? ஏய், இங்க கூட எதுக்கே நிக்கிறேன்? அப்படியே வெளியேறியா முதல். அப்படியே வெளியேறு, அப்படியே வெளியேறு. அவங்க கூட நிக்காத, எதுக்கே நிக்கிற? சப்பரத்தை தூக்குறவங்க தவிர அப்புறம் மிச்சம் அப்புறம் அப்படியே வெளியேறிடுங்க. சப்பரத்தை தூக்குறவங்க தவிர மிச்சம் வெளியேறிடுங்க. இப்ப சப்பரத்தை தரையில வைக்க கூடாது, கதிகாலில் தான் வைக்கணும். சப்பரத்தை தரையில வைக்க கூடாது, கதிகாலில் தான் வைக்கணும். நாலு லைனை அவுத்து விட்டாச்சு. எங்கேயும் சப்பரத்தை இறக்க வேணாம். இபி லைன் நாலு லைனுமே அவுத்து விட்டாச்சு. அம்மா வீட்டுல போய் தான் இறக்கணும். சப்பரத்தை கதிகாலில் தான் வைக்கணும், தரையில வைக்க கூடாது. இங்க கூட இருக்க வீடியோ அங்கிட்டு போய் முத்தால ஏறிங்க. பின்னாடி வர ஆள் எவ்வளவு வெளியே போவாங்களா? அந்த வண்டியோட பிடிச்ச சப்பரத்துக்கு பின்னாடி இருக்க ஆளுகளை பூரா அப்படியே அனுப்பிச்சு விடுங்க. ஓரத்துல கூடி அப்படியே அனுப்பிச்சுடுங்க. பூரா முன்னாடி அம்மா வீட்டுக்கு கூட போயிருங்க. சப்பரம் அது வாட்டுக்கு வந்துருக்கேன். அம்மா வீட்டுல போய் ஆறு சப்பரம் பாக்குறவங்க அப்படியே ஒதுங்கி போ. கல்லுப்பட்டி சப்பரம், கல்லுப்பட்டி சப்பரத்துக்கு வழிவிடியாயோ? கல்லுப்பட்டி சப்பரத்துக்கு வழிவிடு, வழிவிட்டு ஒதுங்கி நில்லு. எல்லா பேரும் சொல்லி தான் தூக்கணும். இங்கனக்குள்ள எதுக்கே நிக்கிறீங்க? மறிச்சு மறிச்சு ஒண்ணு போங்க, இல்ல ஆளுகளுக்கு வழி விடுங்க. சப்பரம் தூக்குறதுக்கு கல்லுப்பட்டி சப்பரம் ஒன் டூ த்ரீ தூக்கியா. ஒண்ணு போல அம்மா வீட்டு வரைக்கும் அது வாட்டுக்கு போகணும். நடந்துதான் போகணும், ஓடக்கூடாது. முன்னாடி காலம் ஓடாத, கத்தாத, மெதுவா வரட்டும். ஒண்ணு தூக்கு பாப்பா. அப்படி ஆப்பா ஆயா ஆ அப்படித்தே கொஞ்சம் அம்மா அம்மா வீட்டுக்கு போற வரைக்கும் அப்படியே மாத்தி மாத்தி அப்படியே தூக்கிட்டே போங்க. சப்பரத்துக்கு சைடுல அடுத்த ஆளு மாத்திரைக்கு போய்கிட்டே இரு. சப்பரத்துக்கு முன்னாடி அந்த ஆட்டோ சப்பரத்துக்கு முன்னாடி அந்த auto.
S K D J Entertainment.
S K D J Entertainment.
D J.
S K D.